மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருக்கும். மனக்குழப்பம் இருக்கும். உங்கள் முயற்சிகள் டிலே ஆகலாம். நீங்கள் பிளான் பண்ணுற புது விஷயங்கள் இன்றைக்கி சொதப்பலாம். அதனால் இன்றைக்கி ஒரு நாள் புது பிளானிங்ஸ் எல்லாம் தள்ளி வைக்கிறது நல்லது. குடும்பத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போங்க இன்னைக்கு. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த பணமெல்லாம் இன்றைக்கி வசூலாகும். வியாபாரத்தில் தடைகள் எல்லாம் விலகும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நல்ல தகவலை வந்து சேரும். இழுபறியாக இருந்த விஷயத்தெல்லாம் இன்றைக்கி செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு எதிரிகளால் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். வருமானம் இன்றைக்கி அதிகமாக கிடைக்கிற நாள். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் எதிர்த்து நின்னவங்கெல்லாம் விலகுவாங்க. உங்களுக்கு இன்றைக்கி தொழிலில் புது ஸ்ட்ராட்டஜிஸ் மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்கும். ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. லாபம் அதிகமாக கிடைக்கிறதுனால இன்றைக்கி குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு உங்கள் லைஃப்பில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இன்றைக்கி நடக்கும். ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் முயற்சியெல்லாம் இன்றைக்கி ஜெயிக்கிற நாள். உங்களுக்கு இத்தனை நாள் வரை இருந்த நெருக்கடி இன்றைக்கி விலகும். நீங்கள் வியாபாரத்தில் அதிக அளவு லாபத்தை இன்றைக்கி எடுப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம் நீடிக்கிறதுனால மனசில் தேவையில்லாத பயம், குழப்பம் இருக்கலாம். உங்கள் முயற்சிகள் டிலே ஆகலாம். எதிர்பார்த்த சில விஷயம் டிலே ஆகிறதுனால மனசோர்வு அடைவீங்க. இன்றைக்கி நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி யாருக்கிட்டையும் வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உதவி கிடைக்கும். மனசில் இருந்த பயம், குழப்பமெல்லாம் விலகும். உங்கள் முயற்சியில் இன்றைக்கி ஜெயிப்பீங்க. இழுபறியாக இருந்த பிரச்சனையை முடிச்சு வைப்பீங்க. ஆஃபீஸில் லேபர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க இன்றைக்கி. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க நீங்கள் ரொம்ப நாளாக எடுத்த முயற்சிக்கு இன்றைக்கி பலன் கிடைக்கும். அதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் திறமை இன்றைக்கி ஃபுல்லாக வெளிப்படும். நினச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க இன்றைக்கி உங்கள் செயல்களில் ஜெயிப்பீங்க. நினச்சதை நடத்தி காட்டுவீங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். உங்கள் குழந்தைங்களால் சில சங்கடங்கள் ஏற்படலாம். உங்கள் கூட நெருக்கமாக இருந்தவங்க உங்களுக்கு இன்றைக்கி தொல்லை தரலாம். வெளியூர் பயணங்களை இன்றைக்கி நீங்கள் அவாய்ட் பண்ணலாம்.
தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல சில சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால் இன்றைக்கி நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துடாதீங்க. யாரையும் நம்பி பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. மகர ராசி. மகர ராசிக்காரங்க உங்கள் காரியத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். உங்கள் முயற்சி இன்னைக்கு வெற்றியாகும். கவனமாக செயல்பட்டு நினச்சதை சாதிப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இன்கம் திருப்திகரமாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் முயற்சியில் இன்றைக்கி ஜெயிப்பீங்க. ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். ரொம்ப நாள் முயற்சிக்கு இன்றைக்கி பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு ஆஃபீஸில் இருந்த குழப்பமெல்லாம் நீங்கும். உங்கள் செயல்களில் ஜெயிப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு சப்போர்ட்டு பண்ணுவாங்க. ஆனாலும் மனசில் சில இனம் புரியாத குழப்பம், பயம் இருக்கும். செயல்களில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டு ஜெயிப்பீங்க நினச்சதை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.